ஹலோ
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார், இந்த ட்ரெண்டிங் ஐ மீன்
லாகின் பண்ணிட்டீங்களா? இந்த ப்ராஃபிட் ஆப்ஷன் லாகின் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் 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 சார், இதெல்லாம் தெரியாது.
ஆ சொல்லுங்கள் சார், இதில் உங்களுக்கு என்ன டவுட் வேணும் சொல்லுங்கள்.
சார். இந்த கீழே அது அந்த இது யூஸ் பண்ணி நம்ம இப்போ எப்படி அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அது மார்க்கெட் அந்த டைரக்ஷனுக்கு போகிறதா சேஞ்ச் பண்ணுறதா அந்த மாதிரி.
ரொம்ப சிம்பிள் சார் இது.
ம்
இப்போது ரொம்ப சிம்பிளாக நீங்கள் நம்ம வந்து பேங்க் நிஃப்டி எடுத்துக்கலாமே. பேங்க் நிஃப்டியில் நீங்கள் ஃபஸ்ட்டு போனீங்கன்னா ஆப்ஷன் செயின்.
ம்
இந்த ஆப்ஷன் செயினில் உங்களுக்கு இந்த சேஞ்ச் இன் ஓஏ என்ன சொல்லுதோ சேம் அதே தான் உங்களுக்கு ட்ரெண்டிங் ஓஏயில் வரும். இந்த இடத்துலையே நீங்கள் மார்க்கெட் பார்க்கும்போது சென்டர் பிளேஸ் பாருங்க, உங்களுக்கு அட் the money கால் சைடும் புட் சைடும் உங்களுக்கு வந்துடும்.
யா Correct correct.
இதில் நீங்கள் இந்த இடத்துலேருந்தே நீங்கள் வந்து பை பண்ணணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இல்லை இன்னொரு ஆர்டர் நான் வந்து செல் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஸ்ப்ரெட் போடணுன்னாலும் இந்த இடத்துலேருந்தே போட்டுக்கலாம்.
ஓகே
இப்போ மார்க்கெட் கீழே இறங்குதுனாக்கா கால் சைடு அட் the மணி வந்து நீங்கள் செல் பண்ணுறீங்க.
ஓகே. ம்
அப்படியே அவுட் ஆஃப் the மணி போய் நீங்கள் பை பண்ணணும் இல்லையா? இப்போ ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரம் நான் வந்து செல் கொடுத்துட்டேன்.
ம் ம் ம்
இந்த பட்டன் பாருங்க, உங்களுக்கு வந்து செல் வந்து எலிஜிபிள் ஆகிடுச்சு. அப்படியே அவுட் ஆஃப் the மணியில் போயிட்டு ஒரு பை கொடுத்தனா உங்களை அப்படியே இதுக்குள்ளே வந்து ஆட் ஆகிடும்.
ம் ம் ஓகே ஓகே பாஸ்கெட் ஓகே.
அப்படியே வந்து ஸ்ப்ரெட்டு. ஆமாம், ஓகேங்களா? இதை அப்படியே நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலான்னாக்கா ஏட் டு பேஸ்கெட் கொடுத்துக்கலாம்.
ம்
எக்ஸிக்யூட் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடும்.
ஓஹோ ம்
ஸோ நீங்கள் ஏட் டு பாஸ்கெட் கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஆர்டர் போடுறதெல்லாம் அப்புறமா பண்ணுறேன், இந்த ரெண்டு பேர் என்ன நடக்குன்னு நான் வந்து அனலைஸ் பண்ணணும் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஏட் டு பேஸ்கெட் வந்து கொடுத்துருங்க.
ம் ஓகே.
இது என்ன ஆகிடும், சேவ் ஆகிடும்.
ம் ம் ம்
பேஸ்கெட் சேவ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி சேவ் ஆகிடும். அகைன் நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், அனாலிசிஸ் கொடுங்க.
யா.
அனாலிசிஸ் கொடுத்தீங்கன்னா இது நீங்கள் வந்து ஒரு இந்த எக்ஸ்பைரி முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி அனலைஸ் பண்ணலாம். இதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து லைவ் மார்க்கெட்டில் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும்.
ம் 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 ம்
ஸோ இப்போ நீங்கள் சேவ் பண்ணது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள் ஆர்டர்ஸ்குள்ளே இருக்கும். ஆர்டர்ஸ்குள்ளே போயிட்டு பேஸ்கெட் ஆர்டரு பேஸ்கெட் ஆர்டர் இந்த இன்றைக்கி வந்து வெனஸ்டே அப்படின்றதுனால இன்றைக்கி நீங்கள் ஆடு பண்ணது இந்த இடத்துல ஆடு பண்ணிக்கிட்டீங்க, இந்த இடத்துல காட்டுது.
ம் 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 ஓகே.
இந்தமாதிரி நீங்கள் நிஃப்டிக்கோ பேங்க் நிஃப்டிக்கோ ஸ்டாக்குக்கோ நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாக்கா இங்கேருந்தே நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், வேண்டாம்னு நினச்சிங்கன்னா டெலிட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணுன்னா இந்த இது செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ அனலைசிங் வந்துடும்.
ம் ம் ம்
ஸோ அதுக்காக இது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பாக ஆப்ஷன் கிளிக்ஸ் எல்லாமே இங்கே உள்ளே வந்துடும். இதில் இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், வியூ மோர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும்.
ஓ, எல்லா ஸ்ட்ரைக்ஸும்.
புட் சைடு எல்லா ஸ்ட்ரைக்கும் வந்துடும். அவுட் ஆஃப் the மணிலாம் உங்களுக்கு நிறைய வால்யூம் இல்லாமல் இருக்கும்.
ம் ம்
நிறையா ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ட்ரேடு ஆகாமல் இருக்கும். இந்த இடம்லாம் பாருங்கள், ஓஇ வந்து எதுவுமே இல்லை, டேஷாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அதெல்லாம் வேணாம் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஆக்டிவ் கான்டாக்ட் மட்டும் இந்த இடத்துல நமக்கு வந்து தெரியும். ஸோ அதுக்கும் அடுத்தது உங்களுக்கு ஓஇ ஸ்டாட்டிக்ஸ் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னாக்க இது வந்து நெட் ஓஇ.
ஓகே
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து net O I. Call side வந்து நெட்டாக எவ்வளோ ஓஇ இருக்குது, புட் சைடு நெட்டாக எவ்வளோ ஓஇ இருக்குன்னு காட்டுது.
okay.
இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நீங்கள் பார்க்குறதுமே நெட் ஓஇ, இது வந்து ஓஇ.
ம் ம்
இதை நீங்கள் அப்படியே சேஞ்ச் இன் ஓஇயாக கன்வெர்ட் பண்ணக்கல இன்றைக்கி மட்டும் என்ன ட்ரேடிங் ஆகுதுன்னு சொல்லிட்டு டுடே சேஞ்ச் இன் ஓஇ இந்த இடத்துக்கு வந்துடும்.
ஓகே, Correct, correct.
So இப்போ நம்ம பார்க்குற உங்களுக்கு கால் சைடு தான் அதிகமான ஓஐ இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்குது.
ம் ம் ம்.
ஓகேங்களா? அதே சேம் கண்டென்ட் தான் கால் சைடு உங்களுக்கு ஹையஸ்ட் ஓஐ இருக்குது, புட் சைடு வந்து கம்மியான ஓஐ இருக்குது.
ஓகே.
இது நெட்டாக நம்ம வந்து பார்த்துக்குறோம்.
ம் ம் ம்.
நெட்டாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஆப்ஷன் சேனலில் போயிட்டு வியூ மோர் கொடுத்தீங்கன்னா இந்த காலில் வந்து எவ்வளோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கோ அதுவும் புட் சைடு எவ்வளோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கோ எல்லாத்தையும் சேர்ந்து வந்தது இந்த இடத்துக்கு, இந்த இடம்.
கரெக்ட். அதை ஆட் பண்ணி ஓகே.
ஆமாம், எல்லாமே ஆட் பண்ணி வந்தது தான் net call O I and net put O I.
net. Okay.
Same இதே டேட்டா தான் நமக்கு இந்த இடத்துல வரும்.
ம் ஓகே.
ஓகேங்களா? இந்த இடத்துல net net change in O I, net change in put O I, so ரெண்டுமே நமக்கு வரும்.
ம் ம் ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நெட் ஓஐயை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பார்த்துக்கலாம். சேஞ்ச் இன் ஓஐ கொடுக்கும்போது கால் சைடு இன்றைக்கி மட்டும் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன பிறகு, புட் சைடு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லி பார்த்துக்குறோம். அதில் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம எந்தெந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து ஹையஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல பார்த்துக்குறோம்.
ம் ம் ம்.
ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் வந்து ஹையஸ்ட் ரெசிஸ்டன்ஸு, சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரம் தான் இந்த இடத்துல காட்டுது.
ம்.
ஸோ நீங்கள் போனீங்கன்னா சேம் உங்களுக்கு அதே தான் உங்களுக்கு வருங்க.
கரெக்டா.
ஐம்பத்தி ஒம்பது, இதில் வந்து ஐம்பத்தி அஞ்சு எட்நூறு.
ம் டுவெண்ட்டி ஃபோர். ஓகே.
இது வந்து அவுட் ஆஃப் the மணி காட்டுதுங்க. அவுட் ஆஃப் the மணி இந்த ரேஞ்சுக்குள்ளே வரல.
ம்
ஸோ இங்கே பாருங்கள் ஐம்பத்தெட்டாயிரம் அவுட் ஆஃப் the மணி காட்டுது. ஓகேங்களா? இப்போ இதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு இங்கே உங்களுக்கு ஒரு தாட் வரும்ல, இதெல்லாம் ஓகே சார், காலையிலேருந்து சேஞ்ச் இன் ஓயில் கால் சைடு வந்து பதினாலு புள்ளி எழுபத்தி மூணு லேக்ஸ் இருக்குது, புட் சைடு ஆறு புள்ளி நாற்பத்தாறு லேக்ஸ் இருக்குது. இது எந்தெந்த டைம் ஃப்ரேமில் எவ்வளோ எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு தெரிஞ்சால் பரவாயில்லாமே அப்படின்னு கேட்பீங்கள.
ம். ஆ மோரோவர் அந்த அந்த டிஃபரன்ஸ் எப்படி நாம யூஸ் பண்ணணும் அதுதானே.
இது காலையில் ஆமாம் ஆ யூஸ் பண்ணணுன்ட்டு நமக்கு தோணும் இல்லையா? இப்போ காலையில் உங்களுக்கு மார்க்கெட்டு நைன் நைன் ஃபிஃப்டீனுக்கு ஓப்பன் ஆகுதுன்னா இப்போ உங்களுக்கு ஒன் தேர்ட்டி நைன் ஃபிஃப்டீனில் ஓப்பன் ஆகி ஒன் தேர்ட்டி வரைக்கும் எவ்வளோ ஆட் ஆயிருக்குன்னு சொல்லி இது நமக்கு வந்துடும்.
கரெக்ட். கரெக்டா. ம் ம்.
பட் எந்தெந்த டைம் ஃப்ரேமில் எவ்வளோ எவ்வளோ ஆட் ஆயிருக்குன்னு நம்ம எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னீங்கன்னா அதுக்கு தான் இந்த ட்ரெண்டிங் ஓஐ.
ஓகே.
ஓகேங்களா? இந்த ட்ரெண்டிங் ஓஐயில் நீங்கள் இந்த சென்டிமெண்ட்டை நீங்கள் பார்க்க தேவையில்லை. மெயினாக வந்து இதுதான் புட் கால்க்கான சென்டிமெண்ட்.
ம் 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 ம்.
புட் சைடு எவ்வளோ இருக்குது, கால் சைடு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு க்ரீன் அண்ட் ரெட் இது ரெண்டுமே நம்ம காட்டிடுது. நீங்கள் இதை ஓப்பன் பண்ணக்கல உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கிறது வந்து த்ரீ மினிட் டைம் ஃப்ரேம் இருக்கும்.
ம் ம். கரெக்டா.
டிஃபால்ட்டாக த்ரீ மினிட் டைம் ஃப்ரேம் இருக்கும். இது நீங்கள் என்ன டைம் ஃப்ரேம் வேணுமோ ஒன் மினிட்லேருந்து சிக்ஸ்டீன் மினிட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபைவ் மினிட் மாற்றினீங்கன்னா இந்த கிராஃபு மாறிடும்.
ஓகே. ம் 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 ம்.
ஸோ டிஃபால்ட்டாக த்ரீ மினிட் இருக்கிறதே பெஸ்ட்டு. இல்லை இதுக்கு இடையில உங்களுக்கு என்ன டைம் ஃப்ரேம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அது வந்து சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகே.
ஜஸ்ட் அனலைஸ் பண்ணி பார்க்கறது தானே. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம்.
ம் ம்.
இப்போ இதை நம்ம நீங்கள் ஃபுல் வியூ பண்ணிங்கன்னா இந்தமாதிரி கூட ஃபுல் வியூ பண்ணிக்கலாம் கிராஃப் மட்டும்.
ஓகே.
இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் உங்களுக்கு நைன் ஃபிஃப்டீனுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு.
ஓகே.
நைன் ஃபிஃப்டீனுக்கு ஓப்பன் ஆகிட்டு பாருங்கள் அப்படியே கண்டினியூவாக nine thirty nine forty five வரைக்கும் என்ன நடந்திருக்கு, கால் சைடும் ஓய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, புட் சைடும் ஓய் ரெண்டுமே வந்து சரிசமமாக வந்து ஓய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம். சரி. ம் ம் ம்.
அப்போ நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமா தான் என்ன நடந்திருக்கு, புட் சைடு ஓஐ வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அப்படியே பிளாட்டாக வந்து நின்று போச்சு.
ம் ம் ம்.
ஆனால் கால் சைடு ஓஐ பாருங்கள், அப்படியே மெதுவாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ வரைக்குமே இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டுருக்கு.
கரெக்டு.
பட் புட் சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாட்டாக நின்று போச்சு.
கரெக்டு.
உங்களுக்கு பன்னெண்டரை மணிக்கு மேலே புட் சைடு ஷார்ட் கவரிங்கும் வர ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமாம். ஓ, அப்போ ஃபர்தர்
ஆல்ரெடி இருந்த ஓஐ இன்னும் குறைய ஆரம்பிச்சிடுச்சு.
கம்மியாக வருது. ஆமாம்.
ஸோ கம்மியாயிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஒவ்வொரு டாட்டும் ஒவ்வொரு த்ரீ மினிட்டு.
ம் ம் ம்.
ஸோ இதை இதை பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு டாட்டும் ஒவ்வொரு த்ரீ மினிட். அப்போ ஒவ்வொரு த்ரீ மினிட்டுக்கும் எவ்வளோ அப்டேட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டே வரோம். கரெக்டாக உங்களுக்கு ஒம்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் கூட கரெக்டாக தான் இருந்திருக்கு. ஒம்பது நாற்பத்தி எட்டுக்கு தான் அந்த கிராஸ் ஓவர் நடக்குது.
ஓ, கரெக்டு.
ஸோ அந்த டைம் ஃப்ரேமோட இது வந்து நம்ம ஓவரால் நம்ம வந்து பார்த்துக்கிறோம். ஸோ வேணாம்னு நினச்சிங்கன்னா இது வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
இப்போது இந்த கிராஃபில் பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு டைம் ஃப்ரேமோட அந்த த்ரீ மினிட்டுக்கு வந்து அந்த டாட் டாட்டாக பார்த்தோம்ல, இந்த கிராஃபில் என்ன டேட்டா பார்க்குறோமோ சேம் அதே டேட்டா தான் இங்கே டேட்டாவாக கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம். கரெக்ட். அந்த இது ஓகே.
ஆமாம், இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே டேட்டாவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பாருங்கள், அதே டைம் ஃப்ரேம் தான் காட்டும். காலையில் வந்து உங்களுக்கு புட் கால் ரெண்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் சென்டிமெண்ட் அப்படிங்கிறதுக்காக இந்த க்ரீன் கலர் கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க.
ம் ம் ம்.
புட் கால் ரேஷியோ வந்து க்ரீன் கலரில் வந்து கொடுத்துட்டே வந்திருக்காங்க.
ஓகே.
பாருங்கள், ஒம்பது நாற்பத்தெட்டுக்கு அந்த கிராஸ் ஓவர் நடக்குது.
ஓகே. ம் ம்.
நாம் இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, இந்த இடத்துல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கிராஸ் ஓவர் அது வந்து கிராஸ் ஓவர் நடக்குது.
ஆ, கரெக்ட்.
எப்படி கிராஸ் ஓவர் நடக்குது? உங்களுக்கு கால் சைடு அதிகமான ஓயும் புட் சைடு கம்மியான ஓயும் மாறுது. அப்போ அதுலேருந்து மார்க்கெட் சென்டிமெண்ட் மார்க்கெட் சென்டிமெண்ட்டு நெகட்டிவ்ன்றதுனால இதோட இது பாருங்கள் மைனஸ் வேல்யூவில் காட்டுது, ப்ளஸ் உங்களுக்கு ரெட் கலர்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகிடுது.
ம் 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 ம்.
ஓகேங்களா? இதுதான் வந்து மெயின் தாட்டுங்க. இதிலேருந்து நீங்கள் கவனிச்சுட்டே வரும்போது உங்களுக்கு இது வரைக்கும் ட்ரெண்டு வந்து நெகட்டிவ் ட்ரெண்டு தான். இப்போ இது எப்படி சார் ட்ராக் பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது நீங்கள் எவ்ரி த்ரீ மினிட் உங்களுக்கு அப்டேட் வர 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 ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு கிராஸ் ஓவர் நடக்குது அப்படின்னா இது வந்து க்ரீனாக மாறும்.
ஆமாம். ஓகே.
ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே ரெண்டு டைம் ஃப்ரேம் வந்து மார்க்கெட்டோட சென்டிமெண்ட் வந்து நெகட்டிவ் தான் காட்டியிருக்கு. ஒம்பது பதினஞ்சு, ஒம்பது பதினெட்டுக்கு, ஒம்பது இருபத்தி ஒன்றுக்குலாம் உங்களுக்கு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் காட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க.
ம் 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 ம்
நீங்கள் கூட ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எப்படி காலையில் ஒரு ட்ரெண்டு மதியமாக ஒரு ட்ரெண்டு மாறுனுச்சுன்றதையும் நான் வீடியோ பண்ணியிருப்பேன். சில நாட்கள் இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டே மாறலிங்க, ஒன் சைட் ரேலி. அதாவது டேட்டா அடிப்படையில் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து down trend with sideway, price ஆக்ஷனோட movement நேற்று டவுன் ட்ரெண்டு வித் சைடுவேஸில் தான் போயிட்டு இருந்தது.
ம் ம். okay.
ஆனால் டேட்டா நமக்கு என்ன சொல்லுதுன்னா, எந்த இடத்துலையுமே நேற்று பொறுத்த வரைக்கும் பையிங் கொடுக்கலிங்க.
ம். Correct correct.
So இன்றைக்கி கூட நான் வீடியோ பண்ணியிருக்கேன், ஈவினிங்காக ரிலீஸ் ஆகிடும்.
ஓகே.
நேற்று பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ இந்த டேட்டா எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, எந்த டைம் ஃப்ரேமில் மாறுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம், அந்த டைம் ஃப்ரேமோட பார்க்கறதுக்கும் நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம் ம் ம்.
சரிங்க சார், இப்போ நீங்கள் இந்த ட்ரெண்டிங் ஓயையும் நம்மளோட எக்ஸல் சீட்டும் எப்படி மேட்ச் பண்ணலான்னா, இந்த எக்ஸல் சீட்டுக்கும் இந்த ட்ரெண்டிங் ஓய்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்டாக்கும் நீங்களாக போய் போய் அனலைஸ் பண்ணணும்.
ம் ம் கரெக்ட்டு.
எந்த ஸ்டாக்குக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுங்க. இண்டெக்ஸு ஸ்டாக்கு ரெண்டையும் சேர்த்து இரநூத்தி பதினாறு கவுண்டர் வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்கு, ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு.
ஆ. ம் ம் ம்.
அப்போ நமக்கு இந்த எக்ஸல் என்ன பண்ணுதுன்னா, இந்த எக்ஸலோட ஒர்க்கு எந்தெந்த ஸ்டாக்கில் என்ன நடக்குதுன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி அதை நமக்கு டாப்பில் கொண்டாந்து கொடுத்துரும். நம்ம நாம் ஒவ்வொரு வெப்சைட்டாக போய் தேடி அனலைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஸ்கேனரே உங்களுக்கு அனலைஸ் பண்ணி கொண்டாந்து கொடுத்துரும்.
ம் ம். ஓகே.
அப்போ நாம் இங்கே என்ன புரிஞ்சுக்கிறோம், இன்றைக்கி நம்ம ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தோம். இப்போ ஐசிஐசிஐ பேங்க்கில் உங்களுக்கு கால் சைடு எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தோரு கான்டாக்ட் நம்ம பார்த்துட்டோம்.
ம்
புட் சைடு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறு கான்டாக்ட் பார்த்துட்டோம். இப்போ இது உங்களுக்கு ஒரு புரிதல் வரணும் இல்லையா, எந்தெந்த டயத்தில் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த த்ரீ மினிட் டைம் ஃப்ரேம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கடுத்தது இங்கே போய் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஸோ இங்கே போய்ட்டு நீங்கள் ஐசிஐசிஐ பேங்க் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ம் ம். ஓகே.
ஸோ இங்கே ஐசிஐசிஐ பேங்க் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் இதோட டைம் ஃப்ரேம் போய் பாருங்கள்.
ம் ம்.
கிராஃப் பார்த்தாலும் ஒன்று தான், இங்கே டேட்டா பார்த்தாலும் ஒன்று தான்.